அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்கீம் 3 வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம், தென் எண்ணும் எழுத்தும், இல்லம் தேடி கல்வி போன்ற பல கல்வி திட்டங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து அடுத்து தமிழக அரசினுடைய சமீபத்திய 2021லேருந்து 2024 வரை இருக்கக்கூடிய திட்டங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதன் அடிப்படையில் முக்கியமான ஒரு திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். ரைட். இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்றது இதோடைய பழைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூவாளூர் ராமமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டமாக இருந்துச்சு. ரைட். அப்போ இந்த திருமண உதவி திட்டத்தை வந்து என்ன திட்டமாக கன்வெர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு உயர்கல்வி திட்டமாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. ரைட். இந்த திட்டத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்த ஒரு கோட்பாடு, ஐடியாலஜி என்ன, இப்போ இருக்கக்கூடிய ஐடியாலஜி என்ன? ரைட். அப்போ என்ன சொல்றாங்க, இந்த திட்டத்தை ஏன் வந்து ஒரு திருமண உதவி திட்டத்திலிருந்து ஒரு உயர்கல்வி திட்டமாக கன்வெர்ட் பண்றாங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம கல்வி அளிக்கப்படக்கூடிய அடிப்படையில் அந்த பெண் ஆனவள் அவர்களுடைய வாழ்க்கை துணையை அவர்களே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றதான் ஒரு திட்டமே. ஒரு பெண்ணுக்கு வந்து நார்மலாக வந்து பார்த்தோம்னா நம்ம திருமணம் பண்ணி வைக்கிறத தாண்டி அந்த பெண்ணுக்கு ஒரு உயர்கல்வி கொடுக்கும் வகையில் அந்த உயர்கல்வியிலிருந்து அடுத்து அதனுடைய அடுத்த பணி என்ன, ஒரு வேலை வாய்ப்பை ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடிட்டு அவங்களுடைய வாழ்க்கை துணையை தேடிக்கொள்ளலாம். இப்போ அந்த மூவாளூர் ராமமிர்தம் அம்மையாருடைய திருமண உதவி திட்டம் அந்த திட்டத்தில் நீக்கப்பட்டு அது உயர்கல்வி திட்டமாக என்ன வந்து உருவெடுக்க ஆரம்பிக்குது. அந்த உயர்கல்வி திட்டத்தை நம்ம என்ன பண்றோம், புதுமை பெண் திட்டம் அப்படின்றத நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ரைட். அப்போ இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்றது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த பெண்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும். இந்த திட்டத்தின் அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா நேரடி கல்வி தான். அதாவது இந்த கரஸ் அப்படின்றது கிடையாது. நேரடியாக ரெகுலர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரெகுலராக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், போயிட்டு நம்ம படிக்கணும். டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. அண்ட் then foreign countries போய் படிக்கக்கூடிய திட்டம் பெண்களுக்கு இது பொருந்தாது. பொதுவாக இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களில் பெறக்கூடிய மாணவிகளுக்கு இந்த திட்டங்கள் பொருந்தக்கூடியது. Arts and science, engineering, medical science போன்ற பட்டய படிப்புகளுமே இது பொருந்தும். அப்போ இந்த திட்டத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு. ஸோ திட்டம் தொடங்கப்பட்ட தேதி செப்டம்பர் 5, 2022 அன்று தொடங்கப்படுது. எங்கே தொடங்கப்படுதுன்னு பார்த்தோன்னா பாரதியார் மகளிர் கல்லூரி, ராயபுரம், சென்னையில் வந்து இந்த திட்டமானது தொடங்கும். ஓகே.
அப்போ இது திட்டத்தினுடைய ஆரம்பத்தினுடைய இந்த மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு ஹையர் மீன்ஸ் மேரேஜ் அசிஸ்டன்ஸ் ஸ்கீமாக இருந்ததை என்ன பண்ணுறாங்க, ஹையர் எஜுகேஷன் அஷூரன்ஸ் ஸ்கீமாக நேம் சேஞ்ச் ஓவர் பண்ணுறாங்க. இந்த ஹையர் எஜுகேஷனுடைய அஷூரன்ஸ் ஸ்கீம் தான் என்ன மாறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வழங்குறாங்க. Right, who are the eligible of the Pudhumai Penn? So அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய 6லிருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மட்டுமே இந்த திட்டங்கள் பொருந்தும். மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும். மாதம் 1000 ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட வருடத்திற்கு 12,000 என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ரைட். இப்போ யாராவது கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, based on the graduation and or diploma. So பட்ட படிப்புக்கும் வழங்குறாங்க, பட்டய படிப்புக்கும் வழங்குறாங்க. டிப்ளமோ அப்படின்றது ஒரு பட்டய படிப்பு, கிராஜுவேஷன் அப்படின்றது பட்டய படிப்பு. இந்த கிராஜுவேஷன் அப்படின்றது arts, science, engineering, medical, so dental வரைக்குமே எல்லாருக்குமே இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்றது வழங்கப்படுது. இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம், எல்லா திட்டத்தினுடைய கண்டிப்பாக என்ன தெரிஞ்சுக்கணும், அதோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். What is motto? So motto என்ன அப்படின்னா, பொதுவாக அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் ஃபேமிலிஸ் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட மேல அல்லது குறிப்பிட்ட வயதிற்கு மேலே என்ன பண்ண மாட்டாங்க, பள்ளிக்கு அனுப்ப மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒரு திருமணத்தை நோக்கி அந்த பயணத்தை கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதை வந்து குறைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஹையர் எஜுகேஷன் படித்தா வந்து ஒரு வருடத்திற்கு 12,000 ரூபாய் அரசன் மூலமாக வழங்கப்படும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, அப்பா அது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, பள்ளிக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த இடைநிற்றலை வந்து குறைக்கணும். பெண்களுடைய அந்த வருகை பதிவு விகிதம், அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்ற விகிதத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திற்காக மட்டுமே எஸ்பெஷலி வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் ஃபேமிலிஸை மட்டும்தான் இதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இதோட மெயின் மோட்டோவே அதுதான். For main purpose of GER, gross enrolment ratio, and then target of economically weaker families, இந்த இரண்டு பேரும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்களோட இடைநிற்றல் அப்படின்ற விஷயங்களை குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த முக்கியமான திட்டமே. ரைட். சரி, இப்போ பெண்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதே மாதிரி ஆண்களுக்கு இருக்கா, மேலுக்கு இருக்கானா இருக்கு. அதுதான் என்ன சொல்லுவாங்க, தமிழ் புதல்வன் திட்டம். இப்போ தமிழ் புதல்வன் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. எப்படி அது மாதிரி 6லேருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுதோ, அதே மாதிரி 6லேருந்து 12ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும். Based on the graduation or diploma. அவர்கள் டிப்ளமோ இருந்தாலும் சரி, கிராஜுவேஷனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படின்றது வழங்குறாங்க. சரி, அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ரைட். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயம் தான். 1989 மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் அப்படின்றது பின்னாடி மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி திட்டமாக உருவாச்சு. அதுக்கு பின்னால் என்ன பண்றாங்கன்னா அந்த நேம் சேஞ்ச் ஓவர் பண்ணியிருப்பாங்க. அது புதுமை பெண் திட்டம் அப்படின்றது மாறப்பட்டிருக்கும்.
இந்த ஸ்கீம், இந்த திட்டம் யாருக்கு பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் சொல்லக்கூடிய தொலைதூர கல்விக்கு பொருந்தாது. அதுமாதிரி திறந்தவெளி பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரெண்டு பேருக்கு distance education students and then open university students, இந்த இரண்டு பேருக்குமே இந்த திட்டத்தின் கீழ் வரமாட்டார்கள். இப்போ யார் இந்த திட்டத்தில் இடம்பெற முடியும்னா ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ், நேரடியாக கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மட்டுமே அந்த தமிழ் புதல்வனாக இருக்கட்டும் புதுமை பெண்ணாக இருக்கட்டும் இந்த இரண்டு திட்டங்கள் மட்டுமே. அடுத்தது குட்டி காவலர் திட்டம். குட்டி காவலர் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு சிற்பி அப்படின்னு ஒரு ஸ்கீம் பார்த்தோம். இந்த சிற்பி அப்படின்ற ஸ்கீமோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் இருக்கக்கூடிய சீரார் குற்றங்களை தடுக்கணும். அந்த சீரார் குற்றங்களை வந்து பள்ளி மாணவர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, students in responsible of police initiative அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்துப்பாங்க. அதே மாதிரி இது முழுக்க முழுக்க வந்து போக்குவரத்து சார்ந்த விதிகளை வந்து மாணவர்கள் தெளிவுபட கையாளணும். போக்குவரத்து சார்ந்த விதிகளை வந்து மாணவர்களிடையே ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஸோ அப்படின்ற நோக்கத்திற்காக குட்டி காவலர் திட்டம்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகள் போன்ற அனைத்து பள்ளிகளுக்குமே என்ன பண்றாங்க, ஒரு பெரிய அவேர்னஸ் schemes என்ன பண்றாங்க, இந்த குட்டி காவலர் திட்டத்தை அப்படின்றத அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ அதோட ரோட் சேஃப்டி அவர் ரைட்ஸ் அப்படின்றது ஒரு மெயின் மோட்டோவாக இருந்துச்சு. ரைட். இப்போ அந்த குட்டி காவலர் திட்டத்துல எப்போ தொடங்குறாங்க, எங்கே தொடங்குறாங்க, அதான் மெயின் மோட்டோவே. அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2022 திரு மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஸோ தமிழகத்திலிருந்து லான்ச் பண்றாங்க. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, பள்ளி மாணவர்களிடையே போக்குவரத்து சார்ந்த, சாலை போக்குவரத்து சார்ந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்டதான் இந்த குட்டி காவலர். இதுவே வந்து சீரார் குற்றங்கள் சார்ந்த ஒரு திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிற்பி. இதே சாலை போக்குவரத்து சார்ந்த ஒரு திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குட்டி காவலர் அப்படின்ற திட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். ரைட். இந்த குட்டி காவலருடைய மிகப்பெரிய சக்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல கொடிஷால ஒரு கின்னஸ் ரெக்கார்டே மேற்கொள்றாங்க. ஸோ அதற்கு முன்னாடி இந்த திட்டங்கள்ல யார் யாரெல்லாம் உள்ள கொண்டு வராங்கன்னா, பொதுவாக ரோட் சேஃப்டி அப்படின்றத வந்து கிட்டத்தட்ட 3ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் மாணவர்கள், தனியார் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகள் போன்ற மாணவர்களை உள்ள கொண்டு வராங்க. 3ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இந்த மாணவர்களுக்கும் ஒருங்கிணைப்பதற்காக, அவர்களை கற்பிப்பதற்காக என்ன பண்றாங்க, அந்த டீச்சர்ஸ்க்கு வந்து செப்பரேட் கைடே கொடுக்குறாங்க. குட்டி காவலர் அப்படின்னு ஒரு கைடு கொடுக்குறாங்க. அந்த கைட்ல இருக்கிறத கம்ப்ளீட்டா லேர்ன் பண்ணிட்டு அதில் இருக்க விஷயத்தை கம்ப்ளீட்டா என்ன பண்ணணும், நீங்க அந்த ஸ்டூடெண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கைடு அப்படின்றத அறிமுகப்படுத்திருக்காங்க. ஒரு மேனுவல் மாதிரி. ஸோ என்னென்ன பண்ணணும், ஒரு ரேட் சேஃப்டி எப்படி போகணும், எங்கே ஓவர் ட்ராக் பண்ணணும், எங்கே ஓவர் ட்ராக் பண்ணக்கூடாது, ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணும், இந்த மாதிரியான ஒரு அவேர்னஸ் ஸ்கீம்ஸை ஸ்டூடெண்ட்டை டெலிவர் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கைடே ரெடி பண்ணிருக்காங்க. குட்டி காவலர் கைடு அப்படின்றத ரெடி பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த திட்டத்தினுடைய மெயின் மோட்டோ என்னன்னா ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டை கொடுக்கணும். சரி, கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட கொடிஷா ட்ரேட் சென்டர்னு தெரியும், கொடிஷா வணிக மையம். கிட்டத்தட்ட உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய பகுதி, அது நமக்கு தெரியும், கலைஞருடைய காலகட்டத்தில் நடைபெற்றது. ரைட், கிட்டத்தட்ட இந்த பகுதியில ஒரு தோராயமாக வந்து பார்த்தோம்னா ஒரு 5000 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா உறுதிமொழி இழுக்க வைக்கணும். இது வந்து அந்த கோயம்புத்தூர் கொடிஷா சென்டர்ல மட்டுமே ஒட்டுமொத்தமாக இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து மட்டுமே ஒவ்வொரு ரெஸ்பெக்டிவ் ஸ்கூல் கேம்பஸ், ஒவ்வொரு ஸ்கூல் கேம்பஸ்ல இருந்து நம்ம கோயம்புத்தூர் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கும். அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், சிபிஎஸ்சி பள்ளிகள், பல பள்ளிகள் இருக்கும். ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து தோராயமாக 4.5 லட்சம் மாணவர்கள் உறுதி எடுத்திருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கோயம்புத்தூர் கொடிஷா சென்டர்ல மட்டுமே 5000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல என்ன பண்ணாங்க, உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இந்த குட்டி காவலர்களுடைய திட்டத்துடைய முக்கியமான விதிகள் என்ன, அதை மையப்படுத்தி உறுதிமொழி எடுத்திருக்காங்க. ரைட், இது என்ன ஆச்சு, ஒரு ஈவெண்ட்ல அதிக நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் தான் இந்த குட்டி காவலர் திட்டம்னு சொல்லிட்டு ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு இது பதிவாயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய இருக்கு. ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல ஒரு அதிக அளவு மாணவர்களால் பங்கேற்றப்பட்ட ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படின்றது ஒரு ரெக்கார்ட்ஸா என்ன இருக்கு, நமக்கு பதிவாயிருக்கு. ஸோ குட்டி காவலர் திட்டத்தினுடைய மெயின் மோட்டோன்னு கேட்டால் மாணவர்களிடையே சாலை போக்குவரத்து சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துவது முக்கிய நோக்கம். திட்டம் தொடங்கப்பட்ட இடம் கோயம்புத்தூர். இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய ரெக்கார்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூருடைய கேம்பஸ்ல மட்டும் ஒவ்வொருடைய ரெஸ்பெக்டிவ் ஸ்கூல் கேம்பஸ்ல இருந்து மட்டுமே ஒரு 4 லட்சம் மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பங்கேற்றுக்கலாம். இந்த கொடிஷாவுடைய ட்ரேட் சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 5000 ஸ்டூடெண்ட்ஸ் பங்கேற்றுக்கலாம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ரைட், அப்புறம் மகிழ் கணிதம். மகிழ் கணிதம் அப்படின்னாலே பொதுவாக நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்துருக்கோம். இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்தே இந்த அறிவியலுக்கும் கணிதத்துக்குமே வந்து அதிகப்படியான திட்டங்களை கொண்டு வராங்க. அதுக்கு ஒரு முக்கிய நோக்கம் என்னன்னா, ஒரு உயர்கல்விக்கு நம்ம போகும்போது நம்ம படிக்கக்கூடிய பாடங்கள்ல இருந்து அதிகமாக ஒரு ஸ்ட்ராங் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த கணிதமும் அறிவியலும். அப்படிதான் நம்ம ஆரம்பத்துல வந்து வானவில் மன்றம் அப்படின்ற ஒரு விஷயங்களை பார்த்தோம். கணிதத்தையும் அறிவியலையும் வந்து ஒரு முக்கியமாக ஒவ்வொரு பள்ளியிலுமே வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக வானவில் மன்றம் அப்படின்னு கொண்டு போனாங்க. அதை வந்து நடமாடும் ஆய்வகம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே மையப்படுத்தியிருந்தாங்க. கூடுதலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அந்த வானவில் மன்றங்களை வந்து கணிதத்தையுமே அறிவியலையும் வந்து அதிகபூர்வமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதில் வந்துட்டு ஸ்டெம் எஜுகேஷன் சொல்லக்கூடிய ஒரு 719க்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டெம் எக்ஸ்போர்ட்ஸை வந்து அரசின் மூலமாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அதன் மூலமாக என்ன பண்றாங்க, அரசு பள்ளியிலே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ரைட், இப்போ இந்த மகிழ் கணிதம் அப்படின்ற விஷயத்தோட நோக்கம் என்னன்னா லேர்னிங் மேத்தமெட்டிக்ஸ் வித் ஜாய்னஸ் அப்படின்றத சொல்றோம். மேக்ஸ் படிக்கும் போது எப்போதுமே ஒரு ஹாப்பினஸோட இருக்கணும். அதில் அந்த பாடங்களை வந்து ஒரு வெறுப்பு பாடமாக இருக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்துக்காக இந்த மகிழ் கணிதம் அப்படின்ற விஷயங்களை சமகரா சிக்ஷா அபியான், ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் நமக்கு தெரியும் சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு தெரியும். அது நம்ம கிட்டத்தட்ட ஆரம்ப கல்வி அடிப்படை அனைவருக்குமான ஒரு கல்வி இயக்கமாக இருந்தது சர்வ சிக்ஷா அபியான். 2002ல வந்து அந்த ப்ரோக்ராம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க.
2009 வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வ சிக்ஷா அபியான்ன்ற விஷயம் பாராளுமன்றத்தில் மசோதா தாக்கலாயிருக்கும். 2010 அது நடைமுறைக்கு வந்திருக்கும். இது வந்து சர்வ சிக்ஷா அபியான். இதுவே வந்து அடுத்தது உயர்கல்வி ஹையர் எஜுகேஷனுக்காக கொண்டு வரப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா சமகர சிக்ஷா அபியான், சாரி ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான். சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்றது பொதுவாக அனைவருக்குமான கல்வி இயக்கம், ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். 6லேருந்து 14 வயது இருக்கக்கூடிய அனைவருக்கும் இலவசம் மற்றும் கட்டாய கல்வி அளித்தே ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது. இதுவே RMSA அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் அப்படின்றது ஒரு ஹையர் எஜுகேஷனுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். இதுலேயே கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் எஜுகேஷன் அப்படின்றது இருக்கும், அதாவது வந்து ஆசிரியர் கல்வி அப்படின்ட்டு கொண்டு வந்து இந்த மூன்றுத்தையும் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் சமகரா சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சமகரா சிக்ஷா அபியான் திட்டத்தினோட தான் என்ன பண்றோம், நம்ம ஸ்டேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு டைப் பண்ணியிருக்காங்க, ஒரு MOU மாதிரி. அதாவது சமகரா சிக்ஷா அபியானும் ப்ளஸ் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட், நம்மளுடைய மாநில அரசும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா மகிழ் கணிதம் அப்படின்ற திட்டத்தை லான்ச் பண்றாங்க. கிட்டத்தட்ட 6948 அரசு நடுநிலை பள்ளியில மகிழ் கணிதம் திட்டம் அப்படின்றது இப்போது நடைமுறையில இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மகிழ் கணிதம் அப்படின்றது நோக்கம் என்ன அப்படின்றதுன்னா அரசு பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் சார்ந்தும் கணிதம் சார்ந்த இருக்கக்கூடிய பயம் இருக்கக்கூடாது, அந்த அச்சத்தை தவிர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்டதான் நம்மளுடைய மகிழ் கணிதம், வானவில் மன்றம், எண்ணும் எழுத்தும். ரைட். அடுத்தது மக்களை தேடி மருத்துவ திட்டம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ரிலேட்டட் schemes, அதாவது கல்வி சார்ந்த திட்டங்களை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவ திட்டம். ரைட். இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபெமிலியராக என்னன்னா எப்படி இல்லம் தேடி கல்வியாக இருந்துச்சோ அதே மாதிரி அந்த கோவிட் டைம்ல வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான் கான்டாக்ட் டிசீஸ், அதாவது நோய் தற்றாத நோயாளிகள், அதாவது நான் கான்டாக்ட் டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக இந்த சுகர், டயபெட்டிஸ், ப்ரெஷர் இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட 1.5லேருந்து 2 ஆண்டுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அவரால் போதுமான ரெகுலர் ட்ரீட்மெண்ட்ஸ் அவரால் எடுத்துக்க முடியல. ஸோ இந்த கோவிடால இந்த மாதிரி இன்னொரு இறப்புகளும் வந்துடக்கூடாது, இதையும் நம்ம மானிட்டர் பண்ணணும் அப்படின்றது அரசனுடைய முக்கியமான பணி. இதை தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் யாருமே மருத்துவமனைக்கு வர வேண்டாம், நீங்கள் யாரும் மருத்துவமனையில் வந்து பிளட் செக்அப் பண்ண வேண்டாம், ப்ரெஷர் செக்அப் பண்ண வேண்டாம், நாங்கள் என்ன பண்ணுறோம், ஸோ உங்கள் வீட்டுக்கு வரோம், உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் உங்களுக்கான தேவையான அனைத்து விஷயமே அரசின் சார்பாக பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை முன்னெடுத்தாங்க. அப்போ மக்களை தேடி மருத்துவ திட்டம் அப்படின்றது பார்த்தோன்னா அந்த கோவிட் காலகட்டங்களில் ஸோ சிறப்பான செயல்பட்ட திட்டம் அப்படின்றது சொல்ல முடியும். இந்த திட்டம் அப்படின்றது தொடங்கப்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி நம்மளுடைய கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஊசூர் அப்படின்ற பகுதியில் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணாங்க. 5 ஆகஸ்ட் 2021 இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டது. ஸோ நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு ஸ்கீம் படிக்கும் போது அந்த ஸ்கீமினுடைய டேட் ரொம்ப முக்கியம். திட்டம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு, அந்த திட்டத்தினுடைய இடம், பிளேஸ் எந்த பகுதியில் தொடங்கப்பட்டுச்சு, அந்த திட்டத்தினுடைய மோட்டோ, அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இது நமக்கு கண்டிப்பாக தெரியும். சரி, அப்போ இந்த திட்டம் அப்படின்றது 5 ஆகஸ்ட் 2021 தொடங்கப்பட்டிருக்கு. தொடங்கப்பட்ட இடம் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஓசூர்ல தொடங்கப்பட்டிருக்கு. இதுல மெயின் மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த நான் கம்யூனிகபிள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி டிசீஸை இவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக என்ன பண்ண, டைரக்டா அவங்களுடைய வீட்டிலேயே போயிட்டு அவர்களுக்கான இலவச சேவையை கொடுப்பதான் இந்த திட்டத்தினுடைய பிரதானமான ஒரு முன்முயற்சி. ரைட். இதன் அடிப்படையில் இந்த திட்டம் அந்த கோவிட் காலகட்டங்கள் முடிகிற வரைக்குமே தொடர்ச்சியான முறையில முன்னாடி தான் இருந்திருக்கு. இப்பவும் இந்த திட்டங்கள் இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்ல முடியும். ரைட். அடுத்தது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவிலே அதிகப்படியான சாலை விபத்து ஏற்படக்கூடிய ஒரு முக்கிய மாநிலமாக இருந்தது தமிழ்நாடு. இதுல மெயினா வந்து எதனால் நடக்குன்னு பார்த்தோம்னா, ட்ரங்க் அண்ட் டிரைவ், அதிகமான விரைவான மோட்டார் வாகனத்தினுடைய ஓட்டம், இந்த காரணத்தால தான் அதிகப்படியான இந்த டெத் நடக்குது. ஒன்று அரசு பேருந்தினுடைய விபத்து, இன்னொன்று ட்ரங்க் அண்ட் டிரைவோட விபத்து, இன்னொன்று பார்த்தோம்னா ப்ராப்பரான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு விபத்து. சரி, இந்த திட்டத்துல என்ன சார், யார் சார் பயனடைய போறா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சிடென்ட் ஆகிறவங்களுக்கும் அந்த பயன் இருக்கும், அந்த ஆக்சிடென்ட்டை காப்பாத்துறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் ஒரு பயன் இருக்கும். அதான் இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48. அப்போ ஒரு தேசிய நெடுஞ்சாலையில நீங்க போயிட்டு இருக்கீங்க, ஏதேனும் ஒருத்தர் ஒரு சாலை விபத்துல ஏற்பட்டு அவர் வந்து விபத்துக்குள்ளாயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாலை விபத்துக்கு உள்ளானவர்களை நீங்க காப்பாற்றும் போது இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்னா, நிறைய விதமான குற்றவியல் சார்ந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு நீதிமன்றங்கள் வாயிலாக, காவல்துறையின் வாயிலாக நிறைய உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலமா என்ன சொல்றாங்க, அந்த உயிரை காப்பாற்றுறவங்களுக்கு அரசின் சார்பாக எந்த ஒரு நெருக்கடியும் இருக்காது, அவர்களை நாங்கள் எந்த விதமான நீதிமன்றங்களையும் இந்த மாதிரியான ப்ரெஷர் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுதான் பல பேர் பயப்படுவாங்க. நம்ம காப்பாற்றுறது முக்கியம் இல்லை, நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம ஏதாவது கேசஸ்க்கோ இல்லை வழக்கு விசாரணைக்கோ நம்ம கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பல பேர் அதை என்ன பண்றாங்க, அந்த பார்த்தும் அதை கண்டுக்காம போன நேரங்களும் இருக்கு. அப்போ 24 மணி நேரம், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சாலை விபத்து நடந்திருக்கு, சாலை விபத்து நடக்கும்போது பக்கத்துல எந்த வித அருகாமையில எந்த விதமான அரசு மருத்துவமனையும் இல்லை. ஸோ அருகாமையில ஒரு பெரிய தனியார் மருத்துவமனை இருக்கலாம், அந்த தனியார் மருத்துவமனையில நீங்க போய் சேர்க்கலாம், பிரச்சனை கிடையாது. அந்த சேர்க்கப்பட்ட நேரத்திலிருந்து 48 மணி நேரம் வரைக்கும் அவருக்கு என்ன செலவாச்சோ அந்த மருத்துவமனையில 48 மணி நேரம் வரைக்கும் அரசாங்கத்தினுடைய செலவு தான். அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு என்ன பண்றோம், அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் அந்த செலவு என்ன பண்றோம், நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் மூலமா கொடுக்குறாங்க. ரைட். அப்ப இந்த திட்டத்தை எங்க லான்ச் பண்றான்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாசம் 23, 2021 தேதி மேல்மருவத்தூர் செங்கல்பட்டுல இந்த திட்டத்தை லான்ச் பண்றாங்க. இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பாருங்களேன்.
இப்போ வந்து இந்த அதாவது இன்றைய தேதியில 8 மணிக்கு வந்து தோராயமாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த அந்த 8 மணிலிருந்து அடுத்த 2 நாள் 48 மணி நேரம் வரைக்கும் அந்த சம்மந்தப்பட்ட நபர் ஒரு மருத்துவமனையில் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. எவ்வளோ வரைக்கும் கொடுக்குறாங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அந்த 1 லட்ச ரூபா வரைக்கும் கவர்மெண்ட் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இந்த அமௌண்ட்ஸ் கொடுப்பாங்க. சரி, இது 1 லட்ச ரூபா அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுக்குறாங்க. இதுல வந்து தன்னுடைய முன்முயற்சியால ஒருத்தர் காப்பாத்தினார்லே அவருக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 5000 ரூபாய் என்ன பண்ண போறாங்க, இன்சென்டிவ்ஸ் கொடுக்க போறாங்க. இப்போ வந்து அதான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கிறதோட நோக்கம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட நபருக்கு 1 லட்ச ரூபாய், அந்த உயிரை காப்பாத்தினவருக்கு 5000 ரூபாய். இதுதான் இந்த திட்டத்தினுடைய பிரதானமான விஷயம். இதனால என்ன நடந்திருக்குன்னா, திட்டம் லான்ச் பண்ணது 2021. இப்பத்தோட ரேட் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த நம்பர் 1 ஸ்டேட்டா இருந்தோம் இல்லையா, நம்ம வந்து சாலை விபத்துல அதிகமான உயிரிழப்பு நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்த தமிழ்நாடு இப்போது கிட்டத்தட்ட அந்த சரிவை நோக்கி கீழே வந்துட்டோம். அப்போ இது முன்முயற்சி என்னன்னு பார்த்தோம்னா, இதுக்கு ஒரு இன்சென்டிவ்ஸ் மாரி நம்ம பண்ணோம்னா இந்த ஆக்சிடென்ட்டை வந்து நம்ம குறைக்க முடியும் அப்படின்னு கவர்மெண்ட் நினைச்சது ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆன நபருக்கு வந்து 1 லட்ச ரூபாயும், அந்த நபரை வந்து அரசு மருத்துவமனையிலோ அல்லது தனியார் மருத்துவமனையிலோ சேர்க்கக்கூடிய நபருக்கு என்ன பண்றாங்க, ஒரு 5000 ரூபாயும் கொடுக்குறாங்க. இந்த 1 லட்ச ரூபா அப்படின்றது 48 மணி நேரத்துக்கு, 48 மணி நேரம். இந்த 48 மணி நேரத்துக்கு பின்னாடி உயிரோட இருந்தால் மட்டும்தான் அந்த 5000 ரூபாய் கிடைக்கும். அந்த இறந்துட்டான்னு கூட அந்த அமௌண்ட் கிடைக்காது அப்படின்னு தான். ஓகே, ஸோ அப்போ தொடங்கப்பட்ட இடம் மேல்மருவத்தூர், தொடங்கப்பட்ட தேதி டிசம்பர் மாதம் 23, 2021. அந்த இன்சென்டிவ்ஸ் ஃபார் ஆக்சிடென்ட் விக்டிம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா, அது பாதிக்கப்பட்ட நபருக்கு 1 லட்ச ரூபா அப்படின்றது இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுது. ரைட், அடுத்தது மனநல நல்லாதரவு மன்றம் சொல்லக்கூடிய மனம் அப்படின்ற திட்டம். ரைட், இந்த மனம் அப்படின்ற திட்டத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட்ஸாக இருக்கட்டும், மருத்துவக் கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், உயர்கல்விகள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், பொதுவாக அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும் பட்சத்தில் அவர்கள் என்ன பண்றாங்க, தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார்கள். அதாவது சூசைட் அட்டன் பண்றாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வருது. அப்போ இந்த மாதிரி மருத்துவம் சம்பந்தமான கல்வியில படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் அதிகப்படியான இந்த சூசைட் நோக்கி போறாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, மனநல நல்லாதரவு மன்றம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக இந்த திட்டத்தை தொடங்குறாங்க. சரி, அப்ப இந்த திட்டம் அப்படின்றது எங்க தொடங்கப்படுதுன்னா, நம்மளுடைய திருச்சியில இருக்கக்கூடிய KAP Viswanathan government medical college Trichy அப்படின்ற பகுதியில் தொடங்கப்படுது. சரி, இப்போ இதுல என்ன மெயினா என்ன பண்ண போறாங்க, அப்ப எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு சூசைட் அட்டம்ப்ட்ஸ் பண்ணக்கூடிய எண்ணங்கள் இருக்கு, இந்த மாதிரி உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, 14416 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களுடைய குறைகளை நீங்க சைக்காலஜிக்கல் சப்போர்ட்ஸை கேட்டுக்கலாம். உங்களோட மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குமா இருக்கட்டும், இந்த மாதிரி சூசைட் டெண்டன்சி, ஒரு தற்கொலை போக்குகள் எல்லாம் எண்ணங்கள் கொண்ட மாணவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஹெல்ப்லைனை கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம், உங்களுடைய சைக்காலஜிக்கை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்றதான் இந்த மனநல நல்லாதரவு மன்றம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2022 Trichy KAP Viswanathan medical government medical college திட்டமானது தொடங்கப்படுது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்குமே இந்த திட்டம் அதிகமாக பொருந்தது, பயன்பெற்றாங்க அப்படின்றது நமக்கு தரவுகள் நமக்கு தெரிவிக்குது. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட் தான் யாருக்குன்னா மருத்துவக் கல்லூரி மாணவர்கள். மருத்துவக் கல்லூரி தான் பேசிக்காக சொல்கிறாங்க. பொதுவாக வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நீட்டு, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் அதிகப்படியாக பாதிக்கப்படுறாங்கன்ற திட்டத்துக்காக தான் ஸ்கீம்ஸை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ன கேட்கலாம்னா, மனம் அப்படின்ற திட்டம் எந்த துறைக்கு கீழே வரும் அப்படின்றது கேட்கல வாய்ப்பு இருக்குது. இது மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு கீழே வரக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம். ஓகே, அடுத்தது நடப்போம் நலம் பெறுவோம். இது ஒரு முக்கியமான திட்டம். இந்த நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தோட மெயின் நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி இதய நோய் சம்பந்தமாக நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வருது இல்லையா, இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது. அப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய ஹார்ட்டை வந்து சேஃப்டியாக பார்க்கறதுன்னா பொதுவாக ஃபேட்டி ஆசிட்ஸ் இந்த மாதிரி நம்ம எடுத்து இருக்கக்கூடாது. ரெகுலரான ஒரு வாக்கிங்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசு மூலமாக நடப்போம் நலம் பெறுவோம் அப்படின்ற ஸ்கீமை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ 4/1/2023 அன்று ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு ஆரோக்கியமான நடைபயிற்சி அப்படின்றது சராசரியாக ஒரு நாளைக்கு 8 கிலோமீட்டர் நடக்கணும். அந்த 8 கிலோமீட்டர் நீங்கள் காலை 4 கிலோமீட்டர் நடக்கலாம், அல்லது சாயந்தரம் 4 கிலோமீட்டர் நடக்கலாம். பட் ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு 8 கிலோமீட்டர் நீங்கள் நடந்தே ஆகணும். அப்போ மக்கள் மத்தியில ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தணும், மக்களும் ஆரோக்கியமா இருக்கணும், அந்த நாடும் ஆரோக்கியமா இருக்கணும்னா சராசரியாக ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் நடக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, இந்த நடப்போம் நலம் பெறுவோம் அப்படின்ற திட்டம் தமிழக அரசு மூலம் நடைபெறுது. திட்டத்தை தொடங்கியவர் திரு உதயநிதி ஸ்டாலின், தற்போதனுடைய துணை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். ரைட், அவர் மூலியமாக அந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. ஒன் ஆஃப் the ஒரு என்ன சொல்றது, ரொம்ப பிரபலப்படுத்துற ஒரு ஸ்கீம் சொல்ல முடியும் இந்த நடப்போம் நலம் பெறுவோம். இந்த நடப்போம் நலம் பெறுவத்தோட மெயின் மோட்டோ என்னன்னா, இந்த மாதிரி இதயம் சம்பந்தமான நோய்களை வந்து கட்டுப்படுத்தணும், இதயம் சம்பந்தமான நோய்கள் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த நடப்போம் நலம் பெறுவோம் அப்படின்ற திட்டமே முக்கிய நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டுச்சு. ஓகே, இது நீங்க பார்த்துக்கலாம். அதுதான் நெக்ஸ்ட் இதயம் காப்போம் திட்டம் ரொம்ப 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 முக்கியங்க. இதயம் காப்போம் திட்டம் அப்படின்றது 2023 27 ஜூன் அப்படின்றத தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தினுடைய மெயின் மோட்டோ என்னன்னா, ஆரம்ப இதய நோய் சிகிச்சை, ஆரம்பத்தில் வரக்கூடிய இதய நோய்களை வந்து கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட்லேயே ஸ்டார்டிங்கே ஒரு ஹார்ட் பெயின் வருது, ஒரு செஸ்ட் பெயின் வருது, இந்த மாதிரியான ஆரம்ப நிலையில் வரக்கூடிய இதய நோய்களை கண்டறிந்து அவர்களை குணப்படுத்துவதே இதயம் காப்போம் திட்டம். அதான் கொடுத்துருப்பாங்க பாருங்க, இதய பாதிப்புகளை கண்டறிந்து சிகிச்சை வழங்கும் நோக்கில் இதயம் காப்போம் திட்டம் அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. இதயம் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதுவரை பாருங்க, இதுவரை இதய நோய் அறிகுறிகளுடன் மொத்தம் 8500 நோய்களுக்கு அவசர மாரடைப்பு மருந்துகள், அதாவது லோடிங் டோஸ் அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கு. லோடிங் டோஸ் அப்படின்றதுனாலே ஒரு சிவியரான ஒரு பெயின்ல இருக்கும்போது, சிவியரான ஒரு இஷ்யூஸ்ல இருக்கும்போது டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் லோடிங் டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட 8500 நோயாளர்களுக்கு இது வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுவாக உங்களுடைய அரசு மருத்துவமனைகளில் இந்த மாதிரி இதயம் காப்போம்ன்ற திட்டத்தின் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதயம் காப்போம் அப்படின்றது கிட்டத்தட்ட இதயத்தினுடைய ஆரம்ப நிலை பிரச்சனைகளை வந்து தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த இதயம் காப்போம் திட்டம். இந்த இதயம் காப்போம் திட்டத்துக்கான ஆல்டர்னேட்டிவ் விஷயம் தான் இந்த இதயம் நோயிலே வரக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, நடப்போம் நலம் பெறுவோம் அப்படின்ற திட்டமும் நம்ம தமிழக அரசு மூலமாக தொடங்கப்பட்டுச்சு. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 மோர் schemes வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துருப்போம். ஸோ மீண்டும் நாளைக்கு வந்து அடுத்த வீடியோவில் தமிழக அரசினுடைய மற்ற திட்டங்களை நம்ம தொடங்கலாம். நன்றி, வணக்கம்.